M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R மாதம் பத்தாயிரம் வரை assured rental income, life time free stay at resort முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
பதினோரு பேர்ல ஒருத்தரை நேத்து என்கவுண்டர் பண்ணிருக்காங்க.
ஒரு படுகொலையை போய் என்கவுண்டர்னு சொல்கிறீங்களே, இது
இல்ல காவல்துறை சார்பா அப்படி சொல்றாங்க சார்.
அவனை கொண்டு போய் சட்டத்துக்கு முன்பாக நிறுத்தி உங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறது துப்பு கிடையாது. ஆனால் அவனை கொண்டு
பத்து நாள் ரிலீஸ் பண்ணாத வீடியோவை என்கவுண்டர் போட்டதுக்கு அப்புறம் வெளியிடுறாங்கன்னா,
அவ்வளோ மோசமான ஒரு படுகொலை, அதுக்கு பின்புலமாக இருக்கிறது ஒரு திமுக கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர் இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கார்.
ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா அவர் ஒரு ரவுடி மாதிரி சித்தரிக்கிறாங்களே.
ரவுடின்றவன் எவனுமே இல்லையா? செல்வ பெருந்தகைன்னு ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக போட்டிருக்கான், அவரே ஒரு ரவுடி தான்.
கருத்து உரிமைன்னு ஒண்ணு இருக்கு சார், கருத்து தெரிவிக்கலாம். அப்படி இருக்க சூழ்நிலையில இப்போ கருத்து சுதந்திரம் ஒண்ணு இருக்கா சார் நாட்டுல?
ஆனால் அந்த பாட்டை வந்து ஒரு பிரச்சாரத்தில் saattai duraimurugan அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம், இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்கிறார். உடனே saattai வந்து துரைமுருகன் வந்து ஒடுக்கப்பட்ட தளத்துக்கு எதிராக வந்து செயல்பட்டார், பாடினார் அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு பொய்யான வழக்கை வந்து காவல்துறை திணிச்சாங்க பாருங்க.
தலித் சமுதாயத்துக்கு எதிராக இருக்காங்க. ம் ம்
எனக்கு ரொம்பவும் வருத்தமாக இருந்துச்சு. நடுக்கடலில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கலைஞர் ஒரு விமர்சனம் பண்ணுறார்.
ம்
என்ன விமர்சனம்னா, எவ்வளோ மோசமான ஒரு விமர்சனன்றது பாருங்க. மக்களுடைய வளர்ச்சி நாங்கள் தூக்கி நிறுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை போடுறேன்னு சொல்கிறான். இதோ ஆர்எஸ் பாரதி, நாங்கள் போட்ட பிச்சைன்றான் நீதிபதி.
ஆமா, பிஏ படிச்சோன்னு நாங்கள் போட்ட
நான் என்னை கடலிலே தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக உங்களுக்கு பயன்படுவேன், ஒரு வெங்காயம் பயன்பட மாட்டேன். கட்டுமரம் கடலில் போச்சுட்டு எப்படி வரும்?
saattai பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் பத்திரிகையாளரும் இணையதள ஆசிரியருமான வாரும் வாராயன் அவர்கள். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
வணக்கம் பிரதர். பிரமாதமாக இருக்கும் பிரதர்.
இப்ப சமீப காலமா பகுஜன் சமாஜ் கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருந்தாரு. அதை தொடர்ந்து எட்டு பேர் சரணடைஞ்சாங்க சார். மேல ஒரு மூணு பேரை வந்து காவல்துறை கைது பண்ணாங்க. இந்த பதினோரு பேர்ல ஒருத்தரை நேற்று என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. இது எந்த வகையில சார் சரியா இருக்கும்?
அது என்ன என்கவுண்டரா?
ஆமா சார், என்கவுண்டர்.
அதை நீங்களே சொன்ன அப்படி அர்த்தம். ஒரு பத்திரிகையாளரா ஊடகவியலாளரா ஒரு படுகொலையை போய் என்கவுண்டர்னு சொல்கிறீங்களே, இது காவல்துறை அப்படி தான் சொல்லும்.
ம் இல்லை காவல்துறை சார்பா அப்படி சொல்றாங்க சார்.
அது பேர் என்கவுண்டரா? கூட்டு போய் ஒருத்தர் கொன்று விட்டானுங்க.
ஆமா.
அவனுக்கும் இவங்களுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? அவன் தான் கொலைகாரன், சட்டத்தை வந்து அவன் தவறுதலாக பயன்படுத்துகிறான் ஒரு ரவுடி பையன். அவனை கொண்டு போய் சட்டத்துக்கு முன்பாக நிறுத்தி உங்களுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்கறதுக்கு துப்பு கிடையாது. ஆனால் அவனை கொண்டு போய் கொலை பண்ணிவிட்டு அது பேர் என்கவுண்டர்னு சொல்கிறீங்க. ஒரு ஜுடிஷியல் கஸ்டடியில் ஒருத்தன் இருக்கிறான்னா அவனை கூட்டு வந்து நீங்கள் விசாரணைன்ற போர்வையில் அங்கே ரொம்ப அழகாக ஸ்க்ரீன் ப்ளே பண்ணாங்க கதையை. அந்த கதையெல்லாம் பார்த்தீங்கன்னா திரைப்படத்துக்கு வந்துட்டாங்க அந்த காவல்துறையிலன்னா பிரமாதமாக இருக்கும் படம். ஏன்னா இந்தியன் டூ கூட ஓடலை இன்றைக்கி.
ஏன்னா அந்தளவுக்கு கதைக்கு ரொம்ப பஞ்சமாக இருக்குது. சங்கர்கிட்டே அந்த கதை கதை இல்லாத போது காவல்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட கூப்பிட்டு சொன்னீங்கன்னா அந்த கதை ஸ்க்ரீன் பிளே ரொம்ப அருமையாக பண்ணி கொடுப்பாங்க. இவனுங்க போய் சிறைச்சாலையில் கூப்பிட்டு வந்தாங்களாம், அஞ்சு மணிக்கு கூப்பிட்டு வந்தாங்களாம். எந்த சிறைச்சாலை அஞ்சு மணிக்கு திறந்துருக்கு? ஒரு அக்யூஸ்டை ரிமாண்டு பண்ணணும். சிறை, அதாவது அக்யூஸ்டு கூட சொல்ல வேண்டாம், சிறைவாசியை கொண்டு போய் ஒருத்தனை வந்து அக்யூஸ்டாக சொல்லப்படக்கூடிய ஒரு நபரை ரிமாண்ட் பண்ணணும்னா ஆறு மணிக்கு பிறகு தான் ரிமாண்ட் பண்ண முடியும். அதே மாதிரி இரவு நேரங்களில் உங்களுக்கு பத்து மணி வரையும் டைம் இருக்குது.
ம்
அப்படி இல்லைன்னா திரும்ப வெயிட்டிங் போட்டு காலையில் தான் கொண்டு போய் ரிமாண்ட் பண்ணுவாங்க. இது நான் நிறைய கா நானே க நேரடியாக பார்த்து எனக்கும் அந்த சம்பவங்கள் இருக்குது.
ம் ஆமாம் சார்.
இவங்க அஞ்சு மணிக்கு கூப்பிட்டு வந்துடுவாங்களா வெளியில். கூப்பிட்டு வந்த உடனே அவர் எங்கெங்கெல்லாம் ஆயுதங்கள் வச்சுருக்கான்றது இவங்க வந்து வாக்குமூலத்தில் சொன்னானா. கூப்பிட்டு போனோன்னா அங்கேருந்து பக்கத்தில் அது என்ன வெஜ்ஜு ஏதோ ஒரு ஏரியா ஒன்று சொல்கிறாங்க, வெஜிடேரியன் வில்லேஜா, வெஜிடேரியன் வில்லேஜ், அது நான் வெஜிடேரியன் வில்லேஜ் ஆகிட்டானுங்க.
புழல் பக்கத்தில் மாதாவரம். ஆ, வெஜிடேரியன் வில்லேஜ்.
எவ்வளோ கேவலமாக இல்லை. அவனை கூப்பிட்டு போய் சரி அவனுக்கு துப்பாக்கி எங்கேருந்து கிடைக்கும்? அவர் வந்து புதைச்சி வச்சிருந்த துப்பாக்கியா?
அதுவும் காவல்துறை வாகனம் நிறுத்தின இடத்துல அவருக்கு துப்பாக்கி கிடைக்க வாய்ப்பே இருக்காதுல்ல சார்.
இல்லைங்க, கதை சொன்னானுங்களே, அந்த கதை நல்லா இருக்குன்னு சொல்ல வரேன்.
ம்
இந்த கதையெல்லாம் சினிமாவில் படமாக எடுத்தாங்கன்னா அதுதான் காவல்துறையினர்களும் வந்து காவல் வேலை பார்க்குறத விட கதாசிரியராக வந்தாங்கன்னா மிக பிரமாதமாக இருக்கும் அப்படின்றதுக்காக சொல்ல வரேன். கொண்டு வந்தாங்களா, கூட்டு வந்தாங்களா, வந்து பொட்டுன்னு போட்டானுங்களாம். அவன் துப்பாக்கி எடுத்தான்னா தகடுக்கு பின்னாடி ஒளிஞ்சிருந்தான்னா நல்லா ஆர்ட் டேரக்ட்லாம் கூப்பிட்டு போயிருக்கானுங்க அந்த இடத்துல.
அதிமுகவோட பொதுச் செயலாளர் எடப்பாடி அவர்கள் வந்து இது வந்து எங்களுக்கு சந்தேகமா இருக்குது, ஏன் வந்து அஞ்சரை மணிக்கு கூட்டு போனோம், விலங்கு போடாம ஏன் அவங்களை கூட்டு போனோம் அப்படின்னு சொல்லி அவர் அறிக்கை கொடுத்துருக்காரு சார்.
ஏங்க, காகிதம் பொறுக்கிறவனை கூட கூட்டு போகும்போதோ பிற்பாடு அடிக்கிறவன் கூட்டு போகும்போதோ விலங்கு மாட்டி கூட்டு போய் நீதிமன்றத்துக்கு கூட்டு போகிறீங்க, விசாரணை கூட்டு போகிறீங்க.
விலங்கு மாட்டி தான் கூட்டு போகணும். உண்மைதான் உண்மைதான்.
இவன் வந்து ஒரு கொடிய குற்றவாளின்னு நீங்கள் கருதப்படக்கூடியவன், இவ்வளோ சென்சிட்டிவான ஒருத்தனை நீங்கள் போடணும்னு முடிவு பண்ணிட்டீங்க.
ம்
அதுக்கு பின்புலம் என்னன்னு மக்களுக்கு தெரியும்.
சரிங்க சார். அப்படி பார்த்தா ஏற்கனவே ரெண்டு பேர் வந்து அருள் அப்படிங்கிறவரும் புன்னை பாலு அப்படிங்கிற ரெண்டு பேர் தான் வந்து முக்கிய குற்றவாளியாக கருதப்படுது. அப்படி இருக்கும்போது இவரை ஏன் சார் கொல்லணும்னு அவசியம் இருக்கு?
முதல்ல இவங்க வந்து தப்பித்து ஓட முயற்சி செய்தார் அப்படின்னு சொல்கிறத அந்த ஸ்க்ரீன் பிளே டைலாக் இருக்கு இல்லையா, அந்த டைலாக்கு ரொம்ப அருமையான விஷயம்.
ம் ஆமாம் சார்.
கொலை பண்ண ஒருத்தன் நான் தான் கொலை பண்ணேன்னு சொல்லி மொத்தவனும் கிளம்பி வரான். வந்து தானாகவே முன் வந்து சரண்டர் ஆகிறான். சரண்டர் ஆனவன் வந்து தப்பிச்சு தப்பிச்சு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? அவனும் அப்படியே போயிட்டுருப்பானே எங்கேயா டெல்லி, துபாய், நீங்கள் எப்போவுமே அதை ஒரு சுற்றுலா பயணம் மாதிரி கிளம்பி கிளம்பி போய் அவனை பிடிச்சோம், சுற்றி வளைத்தோம் அப்படின்னா அந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணியிருந்தாலும் பரவாயில்ல. ஒருத்தன் தானாக முன் வந்து அந்த குரூப் அப்படியே வந்து சரண்டர் ஆகிறான். நாங்கள் தாங்க செஞ்சோம், அதுக்கு இன்னாருடைய பழி வாங்கணும்னு நினச்சோம், என்னுடைய அண்ணனை வந்து இவங்க கொன்னுட்டாங்கன்றது.
ம் ம் ம்
அதுவும் திருவங்கடன்றவங்களாம் ஒரு ரவுடி பையிலே கிடையாதுங்க. இவனுங்களா ஒரு விஷயத்தை அன்றைக்கி தான் வந்தான். இவங்க அழகாக அந்த கேமரா ஒர்க் நல்லா பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு வீடியோ ஒன்று அனுப்பிச்சிருந்தாங்க பார்த்தீங்களா, சிசிடிவி ஃபுட்டேஜில்.
ஆமாம், அந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் சார். இல்லை, அது என்ன சந்தேகம் இருக்குது சார். ஏன் வந்து பத்து நாள் ஆச்சு சார் அவர் கொலை பண்ணி, பத்து நாள் ரிலீஸ் பண்ணாத வீடியோவை என்கவுண்டர் போட்டதுக்கு அப்புறம் வெளியிடுறாங்கன்னா ஒருவேளை அதை மறைக்கிறதுக்காக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பல்வேறு கேள்விகள் எழுது சார்.
அதாவது காவல்துறையில் ஒரு நல்ல அதிகாரிகள்லாம் இருக்கிறான். நான் அதான் சொல்கிறேன்னே, கொலகாரனும் இருக்கிறான்.
ம்
அதுக்கு இதுதான் உதாரணம். ஒருத்தன் கொலகா கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணால் இனிமேல் எந்த ரவுடி பையனும் கட்ட பஞ்சாயத்துலாம் பண்ண தேவையில்லை. நேராக காவல்துறையிட்ட போய் ஒரு சில அதிகாரிகள் இருப்பாங்க, அவங்ககிட்ட பணத்தை கொடுத்துட்டீங்கன்னா அவங்களே கொண்டு வாங்க. ஏங்க அப்போ எதுக்கு இந்த நீதித்துறை? எதுக்கு நீதித்துறை? நீங்கள் சட்டத்தை கையில் எடுத்துட்டீங்கன்னா நீதித்துறை எதுக்கு? அவ்வளோ மோசமான ஒரு படுகொலை, அதுக்கு பின்புலமாக இருக்கிறது ஒரு திமுக கட்சியை சார்ந்த முக்கிய பிரமுகர் இந்த கொலை வழக்கில் சம்மந்தப்பட்டிருக்கார். திருவங்கடம் அன்னைக்கு கஸ்டடியில் இருக்கும்போது ஏற்கனவே இருக்கப்பட்ட நிர்வாக ம காவல்துறை அதிகாரியிடம், முன்னாடி இருந்த காவல்துறை அதிகாரியிடம் அவன் வந்து தெளிவாக சொல்லப்பட்டுடுச்சு, எனக்கு இவங்க தாங்க அசைன்மெண்ட் கொடுத்தாங்கன்ட்டு. அந்த சூழ்நிலை அசைன்மெண்ட் கொடுத்தவர் இங்கே இல்லை, விக்கிரவாண்டியில் இருந்திருக்கார். புரியுதுங்களா?
ம் புரியுது.
அப்படியாப்பட்ட ஒரு நபரை வந்து நீங்கள் அவன் தானாக முன் வந்து உட்காந்துக்கிறான், நீங்கள் அவனை துன்புறுத்தி இதை எங்கேயாவது பின்னாடி வந்து திமுகவுக்கு ஒரு களங்கம் ஏற்படுத்திடுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்தில் முதலமைச்சருக்கு கூட தெரியாது. அந்த அளவுக்கு முதலமைச்சர் வந்து இவ்வளோ மோசமான சூழ்நிலை இருக்கிறாரு.
என்ன அவசியம் சார் அவரை கொல்லணும்னு என்ன அவசியம் இருக்கு அவங்களுக்கு?
வட சென்னையிலங்க ஒரு கோலோச்சி நிற்கிறாருங்க. ஒரு அமைப்பு என்று சாதாரண விஷயம் இல்லை, அதை வந்து நீங்கள் வளர்ச்சி கொண்டு வர்றதெல்லாம்.
ம்
அதுவும் வட சென்னையில் குறிப்பாக வந்து இன்றைக்கி நான் தமிழ்நாடு முழுக்க பல இடங்களில் போயிட்டு வந்தேன். இப்போ ரெண்டு மூணு நாளாக எல்லா இடத்துலையுமே பகுஜன் சமாஜ் பார்ட்டி இருக்குன்றதை காமிச்சிருக்காருங்க. பல இடங்களில் போஸ்டர் இருக்குங்க. திருச்சியில் போஸ்டர் இருக்குது, வேலூரில் போஸ்டர் இருக்குது, கோயம்புத்தூரில் போஸ்டர் இருக்குது, சாரி ஈரோட்டில் போஸ்டர் இருக்குது.
ம்
இப்படி பரவலாகவே அந்த கட்சி பேசப்பட்டதுக்கு இதுக்கு முன்னாடி அந்த தலைவர் எப்படின்னு தெரியாது. ஆனால் ஆம்ஸ்ட்ராங் வந்து பொறுப்பேற்றதுக்கு பிறகு கட்சி வளர்ந்துருக்குது, அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை.
ம் அவர் வந்ததுக்கு அப்புறம் கட்சி வளர்ந்துருக்குன்னு சொல்றீங்க. ம்
குறிப்பாக வட சென்னையில் திமுகவில் ஒரு துளி கூட எடுத்து போய்க்க முடியல. அதாவது என்னென்னா, கட்சியில் ஜெயிச்சிருப்பீங்க, பல விஷயங்கள் நீங்கள் செஞ்சுருப்பீங்க.
ம்
நீங்கள் காவல் நிலையத்திலோ அல்லது தாலுகா ஆஃபீஸ்லையோ அல்லது வந்து மக்கள் நடமாடக்கூடிய அலுவலகத்திலையோ அன்னைக்கு இருந்து அரசாங்கம் இருந்து மந்திரியாக இருக்கக்கூடிய கூட, மாவட்ட செயலராக இருக்கக்கூடியவங்களோ அல்லது வந்து எம்எல்ஏ இருக்கக்கூடிய கூட சொன்னால் வேலை செஞ்சு தர மாட்டான். ஆனால் ஆம்ஸ்ட்ராங்குன்னு ஒரு பேர் சொன்னால் அங்கே வேலை நடக்குது, இதுக்கு பின்னாடி ஒரு காதலும் இருக்குது. இந்த காதலில் வந்து அந்த ஆம்ஸ்ட்ராங் வந்து மிக குறிப்பாக ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தினுடைய ஒரு காதலனுக்கு வந்து சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு. இந்த சூழ்நிலையில தான் இது போன்ற சம்பவங்கள் நடைபெற்றிருக்குது. இதுக்கு பின்புலமாக இருந்து ஒரு மூளை கசக்கி இவன் போய் நம்ம பிள்ளையை காப்பாற்ற முடியல, ஆனால் இவன் சரியான வேலை பண்ணியிருக்கிறான், அந்த தஞ்சம் அடைஞ்சிருக்கிறாங்க, அவன் காப்பாற்றி கொண்டு போயிருக்கார் ஆம்ஸ்ட்ராங்கன்னு ஒன்று.
ம்
ஆம்ஸ்ட்ராங்கை இதுதான் உண்மையான சுயரூபம். இதில் பின்னாடி ஆருத்ராவும் இல்லை, இவனுக்கு கதை கட்டுற மாதிரி ஒரு வெங்காயமே கிடையாது.
ம்
இது எல்லாமே முழுக்க முழுக்க காவல்துறையுடைய கதை கட்டக்கூடிய சம்பவம் தான் தவிர கதை திரைக்கதை அருமையாக அமைச்சிருக்காங்க. கலைஞருடைய இயக்கத்தில் வழித்தோடரில் வந்த இந்த திராவிட இயக்கத்தினுடைய காவல்துறையில் ஒரு சில அதிகாரிகள் பண்ணுற ஸ்க்ரீன் பிளே சூப்பரு, பிரமாதம்.
இப்போ நீங்க சொல்றீங்க சார், அவர் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி வளர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இவங்க என்ன சொல்றாங்கன்னா அவர் ஒரு ரவுடி மாதிரி சித்தரிக்கிறாங்களே.
யாருங்க ரவுடி இல்லை? இங்கே ரவுடின்றவன் எவனுமே இல்லையா? செல்வ பெருந்தகைன்னு ஒரு காங்கிரஸ் கட்சியுடைய தலைவராக போட்டிருக்கான், அவரே ஒரு ரவுடி தான். யாருக்கு தெரியாதா?
அவர் இல்லைன்னு சொல்றாரு. என் மேல வந்து உச்சநீதிமன்றத்தில் எந்த ஒரு கேஸுமே இல்லை அப்படின்னு சொல்றாரு சார்.
உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குன்னு சொல்கிறத விட அவர் மீது வழக்கு இருக்குன்னு வந்து ஆதாரபூர்வமாக ஏன் இன்னைக்கு சென்ற இதில் வந்து ஒரு தனியார் தொலைக்காட்சியிலுடைய பேட்டியிலே சொல்லியிருக்காரு, ஆமாம் என்ற வழக்கு இருக்குது, இப்போ ஒத்துக்கிறாரு.
ஆ
இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி அந்த சம்பவம் சொல்கிறேன், ஒத்துக்கிட்டார்.
ம் ம்
அப்புறம் வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தையே வந்து அவர் இழிவுபடுத்துகிற ச இது பேசுகிறாருன்னு சொன்னார் அண்ணாமலையை. நிச்சயமாக அப்படி ஒரு சம்பவமே நடக்கலை. உன்னை ரவுடி பையன் சொன்னார். உன்னை ரவுடி பையன் சொன்னால் நீ ஒரு ரவுடி பையன் ரவுடி பையன் தான் சொல்ல முடியும். அதுக்காகலாம் ஒரு இரு நான் அது கொண்ட சட்டத்தில் இருந்தாரோ இல்லையோன்றதை விட இன்றைக்கி எலெக்ஷன் கமிஷனுடைய வெப்சைட்டில் போய் பார்த்தீங்கன்னா இவருடைய அஃபிடவிட்டில் எல்லாமே இந்தந்த வழக்குகள் இருந்துச்சு, இதெல்லாம் முடித்து வைக்கப்பட்டது அப்படின்னு ஒன்றா போட்டிருக்கோம்.
ஆமா, குண்டர் சட்டம் குண்டர் சட்டம் உள்ள ஆளு அப்படின்னு சொன்னாரு. ம்
கவர்மெண்ட்டாக இன்றைக்கி அப்பீலுக்கு போகல. அப்பீலுக்கு போகாத விளைவு இன்றைக்கி இவரு புதுசாக ஒரு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணுறாரு. ஆனால் அந்த தனியார் தொலைக்காட்சியோட நிருபர் ரொம்ப அருமையாக கேட்டார். நான் வந்து தலித் சமுதாயத்துக்கு ஒரு தலைவன், நான் வந்து என்னை வந்து ஒடுக்கணும்னு நினைக்கிறாங்க, ஒட்டுமொத்த தலித்துக்குமே ரவுடின்னு நினைக்கிறாங்க அப்படின்னு ஒரு பொய்யை சொன்னார். அவர் எங்கேயுமே சொல்லிங்க, அந்த நிருபர் அருமையாக சொன்னார். அப்படி ஒரு விஷயத்தை அண்ணாமலை சொல்லலை. நீ இந்த காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் மேலே இட்டு ஹிஸ்ட்ரி சீட் இருக்குது அப்படின்னு தான் சொன்னார். நீங்கள் எதுக்கு சாதி எடுத்து, நான் சாதி எடுத்தேனா அப்படின்னு திரும்பி அவர் அப்படியே, அதாவது பதட்டமும் பயமும் அப்படியே இருக்குதுங்க. வெளியில் வந்து பயத்தை காட்ட முடியல செல்வத்தால். ஸோ இது வந்து செல்வம் மட்டும் இல்லை, நான் சொல்ல திருமாவளவனுடைய இயக்கம் விடுதலை சிறுத்தைகளில் நான் தகவல் பிரிவு உரிமை சட்டத்தில் தமிழ்நாடு முழுக்க தலைவன் ஆரம்பித்து தொண்டை வரையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு செக்டார் வரையும் வந்து வழக்குகள் இருக்குது.
ம்
அவ்வளோ வழக்குகளுமே சட்டத்துக்கு புறம்பான வழக்குகள், ஏதோ போராட்டம் நடத்திலாம் வழக்கு போல. அது அப்படி ஒரு விஷயம் இருக்குது திருமாவளவன் இயக்கத்தில். ஏன் திமுகவில் இல்லையா? இதோ ஜாஃபர் சாதிக்கு அவர் என்ன வந்து தேசத்தினுடைய தந்தை, அவர் போதைப் பொருளை விற்று சம்பாதிச்சுக்கிறான், அவன் வந்து உங்களுக்கு தெரியலையா? இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலையுமே இருக்காங்க. அதிமுக இருக்காங்க. நான் பல இடங்களில் பல ஊடகங்களில் சொல்கிறேங்க, அதிமுக நிர்வாகிகள் இன்னும் சென்னையில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் ஆதிராஜாராமும் டி நகரில் இருக்கக்கூடிய சத்யாவுடைய நிர்வாகிகள் வந்து அந்த ஒரு பிரைவேட் கஞ்சா வழக்குகள், கொலை வழக்குகள் இருக்குது.
ம்
ஏன் இந்த இதில் கூட இந்த இப்போ இறந்த ராம்ஸ்ட்ராங்குடைய கொலை குற்றவாளியில் இருக்கக்கூடிய நபர்களுமே அதில் அதிமுக சார்ந்தவனும் இருக்கிறான். அதனால் இவங்கெல்லாம் இப்போ யோகிய பிதாமகர்கள் கிடையாது, உத்தம புத்தர்கள் கிடையாது, இவர் இயேசு பதமாக கிடையாது. இவங்க எல்லா பேருமே அரசியல்வாதிகள். பெரும்பாலும் அரசியல் குற்றப்பின்னணி உள்ளவர்கள் எல்லா பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த குற்றப்பின்னணி உள்ள நபர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. அதனால் இவர் என்னமோ யோகியமானவர், அதெல்லாம் வந்து அந்த இவரை மட்டும் நீங்கள் ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ரொம்ப திசை திருப்பணுன்றதுக்காக நீங்கள் வந்து பண்ணுற இந்த பம்பாத்து வேலையெல்லாம் மக்கள்கிட்ட எடுபடலை. அதனால தான் அந்த பதட்டம் அடைஞ்சு தான் முதலமைச்சரே ரவுடி பையன் வீட்டுக்கு எதுக்கு போனார்?
ஏங்க அவன் தான் ரவுடி பையன்னு சொல்கிறீங்க, உங்களுடைய ஐடி விங்கு தான் சொல்லுது அவர் ரவுடி பையன் ரவுடி பையன் ரவுடி பையன், நீங்கள் பிம்ப பிம்பம் கட்டுறீங்க. அப்புறம் எதுக்கு முதலமைச்சர் வீட்டுக்கு போனீங்க? என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பின்புலம் என்னென்னா, சேகர் பாபு அண்ணன் வாங்கினே பத்து மணிக்கு போகிறாரு, ச முதலமைச்சரை பார்க்குறாரு, ஒரு ஒரு எட்டு எட்டு போயிட்டு வந்துடுவோம்னே அப்படின்னு சொல்கிறாரு. எதுக்கியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. இல்லைண்ணே ஒரு எட்டு போயிடுவோம்.
ம்.
என்ன காரணம் கேட்டிங்கன்னா, நம்ம கொளத்தூர் தொகுதியில் தான் அந்த சம்பவம் நடந்திருக்குது. நாளைக்கு ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவியை கொளத்தூர் தொகுதியில் நிற்க வச்சா அதோடைய வாக்கு வங்கிகள் பாதிக்கப்படும். யாருக்கு? திமுகவுக்கு பாதிக்கப்படுன்ற நோக்கத்தில் தான் அந்த வீட்டுக்கு போனாங்க. இதுவும் அரசியல் தான், அனுதாப நோக்கத்தில் எந்த அனுதாபமும் கிடையாதுங்க.
மற்றபடி மனிதாபிமானமா அப்படின்னு. ம்.
மிக தெளிவான ஒரே விஷயம் என்ன தெரியுங்களாங்க, நாம் தமிழ் இயக்க தோழர்கள் மட்டும்தான் ஒழுங்காக உணர்வோட போனான்.
ம்.
புரியுதுங்களா?
சீமான் அவர்கள் சொல்றீங்க. ம்.
ஆமாம் ஆமாம், அது ஒன்று தான், அதுதான் ஒன்று தான் தவிர அது கூட அவர்கிட்ட பழக்க வழக்கங்கள் சூழ்நிலைகள் தான்.
ம்.
அதை கூட நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு போய் போன அரசியல்வாதிகளை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவனுக்கு அந்த ஓட் பேங்கை எப்படியா வெளியே கொண்டு வர முடியுமா? திருமாவளவனுடைய நோக்கம் அரசியல் கணக்கு, செல்வ பெருந்தகை நோக்கம் அரசியல் கணக்கு. அவர் பின்னாடி ஒரு ஆயிரக்கணக்கான வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அந்த வழக்கறிஞர் நம்ம கொண்டு வந்துடலாம் அப்படி உள்ள அப்படின்னு நினச்சிருக்காங்க. இதுதான் இது முழுக்க முழுக்க இந்த படுகொலை என்பது அரசியல் படுகொலை. இதில் வந்து இந்த அரசியல் படுகொலை திமுக இன்னொருத்தன் ஒரு க வழக்கறிஞர் ஒருத்தன் அக்யூஸாக இருக்கானே இதில்
ஆமாம் சார், இருக்கார்.
திமுக கட்சிக்கு ஒரு வார்த்தை செய்ய இன்னைக்கு என்னால் பேச முடியல முதலமைச்சரால். ஏன் பொத்திட்டு இருக்காரு?
இந்த பதினோரு பேர்ல அவரும் ஒரு ஆளா இருக்காரு.
அது அதுதான் சொல்ல வரோம். அதுக்கு பின்னாடி திமுக இருக்குது.
ம்.
இந்த சாவுக்கு பின்னாடி திமுக தான் பின்புலமாக இருக்குது. அந்த நிர்வாகியை, அந்த சம்மந்தப்பட்ட அதிகாரியை அதிகாரிகள் வந்து அவனை பிடிக்க துப்பு கிடையாது, அவனை விசாரிக்க துப்பு கிடையாது. உடனே திசை திருப்புறது. இது வந்து ஆருத்ரா மேட்ரு. எங்க அவன் நல்லவன் கிடையாது, அயோக்கிய பையன்தான்.
ம்.
அதனால் ஆருத்ராக்காரன் தொழில் பண்ண வந்தவன், சீட்டிங் பண்ண வந்தவன். அதுக்கப்புறம் அந்த பக்கம் அண்ணாமலையை காட்டுறது, இல்லைன்னா இந்த பக்கம் வந்து எங்கேயாவது ஒன்று தூக்கி காட்டுறது. அதாவது மக்களுடைய நலன் சார்ந்த ஒரு விஷயம் கூட பேசுறதுக்கு துப்பு கிடையாது உங்களால். ஆனால் ஒவ்வொரு இடங்கள்லையும் இது போன்ற விபரீதமான விஷயங்களை க திருப்பி விடுறதுல ரொம்ப தெளிவாக இருக்கான் திராவிட இயக்கத்தில். இந்த திராவிட இயக்கத்தினுடைய ஆரம்ப காலமே வந்து இது போன்ற சித்தரிக்கப்படுறது தான் அவங்களுடைய இது. இன்றைக்கி வரையும் ஊடகங்களில் அதை சித்தரிக்கப்படுறான். இன்றைக்கி சொல்லப்போனால் தொண்ணூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது தொண்ணூறு சதவீதம் ஊடகங்களும் அவர் பின்னாடி இருக்குது.
ம்.
அவன் கொடுக்குற சம்பளத்தை விட, கம்பெனி நிர்வாகம் கொடுக்குற சம்பளத்தை விட இந்த திமுகவுடைய ஊப்பிகள் கொடுக்கக்கூடிய சம்பளம் தான் பிரதானமாக நினைக்கிறான். இந்த நிர்வாகங்களும் அப்படி மோசமான சூழ்நிலைக்கு பத்திரிகை துறையும் போயிடுச்சுன்னா இனிமேல் வந்து எந்த ஒரு உண்மையும் வெளியே வராது. முழுக்க முழுக்க ஆம்ஸ்ட்ராங் என்கிற நபர் பல பேரை வந்து பல விதங்களில் சமுதாயத்திற்காக பல்வேறு உதவிகளை செஞ்சுருக்காரு. இதை திசை திருப்பும் நோக்கத்தில் எடுபடாத மக்கள்கிட்ட. அதனால் ஒரு பயமும் பதட்டமும் திமுகவுக்கு எப்பவுமே இருக்கும்.
இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல இடம் இருக்கு. ஒரு மக்கள், அதாவது ஒரு பொதுமக்கள் தன்னோட கருத்துக்களை வெளிப்படுத்தலாம். இப்போ ஒரு அரசாங்கமே ஒரு அறிக்கையை வெளியிட்டாலோ ஒரு சட்டத்தை கொண்டு வரதுனாலோ அதுக்கு எதிர்ப்பா கருத்து உரிமைன்ற ஒன்று இருக்கு சார், கருத்து தெரிவிக்கலாம். அப்படி இருக்க சூழ்நிலையில இப்போ கருத்து சுதந்திரம் ஒன்று இருக்கா சார் நாட்டுல?
ஏன்னா இப்போ
நீங்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை விட நீதிபதிகளுடைய தீர்ப்புகளையே கூட சில விஷயங்களில் விமர்சனம் செய்யலான்னு ஒன்று இருக்குது.
ம்
தனிப்பட்ட முறையில் நீதிபதிகள் தான் விமர்சனம் செய்ய முடியாத தவிர தீர்ப்புகளை கூட நம்ம விமர்சனம் செய்யலாம்.
ம்
அதற்கான அப்பீல் அத்தாரிட்டி இதெல்லாம் எல்லாம் கொடுத்துருக்கான் சட்டத்தில். ஆனால் இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவங்கள் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இரண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக கேவலமான ஒரு செயல்பாடை காவல்துறை செஞ்சாங்க. ஒரு பாடல், கலைஞர் கருணாநிதியுடைய பாடலை ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி அதிமுகக்கள் மேடை தோறும் கிக்குராம் முதற்கொண்டு எல்லாத்துலேயுமே அந்த பாட்டை போட வச்சாங்க.
ம்
சமீபத்தில் அந்த பாட்டு யாருக்கும் அவ்வளோ பெரிய ஞாபகம் கூட கிடையாது.
உண்மைதான் சார்.
அப்படி ஞாபகம் இல்லாத ஒரு பாட்டு. எங்கேயாவது நம்ம போகும்போது வழி போக்கில் ஏதாவது ஸ்பீக்கரில் கேட்டால் தான் உண்டு, அந்த மீட்டிங் டைமில் கேட்டால் தான் உண்டு. ஆனால் அந்த பாட்டை வந்து ஒரு பிரச்சாரத்தில் saattai duraimurugan அவர்கள் வந்து தேர்தல் பிரச்சாரம், இடைத்தேர்தல் பிரச்சாரத்தில் சொல்கிறாரு, விக்கிரவாண்டியில் பாடுறேன் ஒரு இதுதான் கருணாநிதியுடைய வாழ்க்கைன்னு நம்ம சொல்லடா, அவங்க சொன்னாங்க.
விக்கிரவாண்டியில் பாடி ம்
இதுக்கு முன்னாடி நான் பேசுனதை விட எங்கள் அண்ணன் பிக் பாஸ் பேசினார், அவர் தான் வந்து இந்த பாட்டை பாடினார்.
ம்
இது ஏற்கனவே பாடின பாட்டு, வழக்கு போட்டால் என்ன போடாத அண்ணாமலை போடுன்னு ஒரு சின்ன விஷயத்த சும்மா ஜாலியாக பேசினா ஜாலியாக மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குற விஷயம்.
அவரே சொல்லிட்டார். ஆமாம்.
அப்படி பார்த்த பாடலை என்னமோ வந்து இவரே க பாடல்களை எழுதி இசை அமைச்சு மெட்டெல்லாம் போட்டு இளையராஜா கூட்டு வந்து இசையமைக்க சொன்ன மாதிரி போட்டு saattai duraimurugan கொண்டு போய் உடனே அதையெல்லாம் வர விஷயம் தாண்டி ஒரு ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்காக குழப்பக்கூடிய இந்த saattai நிறுவனம் உடனே saattai வந்து துரைமுருகனில் வந்து ஒடுக்கப்பட்ட தளத்துக்கு எதிராக வந்து செயல்பட்டார், பாடினார் அப்படின்னு ஒரு விஷயத்த ஒரு பொய்யான வழக்கை வந்து காவல்துறை திணிச்சாங்க பாருங்க.
ம் ம் தலித் சமுதாயத்துக்கு எதிராக ம் ம்
எனக்கு ரொம்பவும் வருத்தமாக இருந்துச்சு. சே,
இந்த வழக்கை திணிச்சதோட சார், அவர் குற்றாலத்தில் சைபர் கிரைம் வச்சு திருச்சி சைபர் கிரைம் போய் கைது பண்ணியிருக்கும் போது இது எப்படி சார், இது சரிங்களா?
இந்த பாருங்க, இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்கோம்.
ம்
நம்ம வந்து விமர்சனம் என்பது நமக்கு ஒன்றும் தனிப்பட்ட ஒரு விரோதம் கருத்தெல்லாம் கிடையாது.
ம்
இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க காணொலி வெளியே வந்தால் கூட கைது பண்ணுவதற்கு அவங்க தயாராக. ஏன்னா காவல்துறையில் முதலமைச்சருக்கு ஒன்றுமே தெரியலன்றனால தான் காவல்துறை ஆட்சியாளர் நடத்துறது வந்து ஆட்சியாளர் யார் ஆட்சி நடத்துகிறா? அரசியல்வாதிகள் ஆட்சி நடத்தினான்னா அவருடைய நல்ல விஷயம், கெட்ட விஷயம், மக்களுடைய பிரச்சனைகள் என்னென்னு தெரியும். நாலே நாலு அதிகாரிகள் ஆட்சி நடத்தினா இந்த நாடு நாசமாக போகுமா போவாதா?
கண்டிப்பாக.
அப்படியே அந்த ஆட்சியாளர் அந்த ஆட்சியாளர் கேட்கக்கூடிய காதல் கேட்கக்கூடிய அளவுக்கு இல்லை, சூழ்நிலைகள் சரியில்லை. இந்த நான் இந்த நாலு அதிகாரிகள் நடத்தக்கூடிய ஆட்சி என்பது குறிப்பாக அம்மையார் வந்து நான் பெரும் மதிக்கக்கூடிய ஒரு நேர்மையான அதிகாரி, உள்துறை செயலாளர் அமுதா அவர்கள் ஒரு நல்ல அதிகாரி.
ம்
இன்றைக்கி ஒரு கூட்டணி வந்து சரியில்லாமல் இருக்குது. இந்த பழக்க வழக்கம்னு சொல்லுவாங்கல்ல, யாரோட கூட்டு இருக்குதுன்ற நட்பு வட்டாரம் இருக்கிறது. இன்றைக்கி முதன்மை முதலமைச்சரோட முதன்மை செயலாளர் முருகானந்தம், நான் பல இடங்களில் சொல்லியிருக்கேன், முருகானந்தம் முட்டு சந்தில் கொண்டு போய் முதலமைச்சர் விடாமல் விட மாட்டார். அதுக்கான எல்லா சூழ்நிலையும் வேலை பார்த்துட்டு இருக்காரு. அவருடைய மனைவி சுப்ரியா சாகு, குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த பாஸ்போர்ட்டுடைய போலி பாஸ்போர்ட்டு புகழ் டேவிட் டேவிட்சன் தேவாசீர்வாதம்.
ம்
அடுத்து பார்த்திங்கன்னா வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய சில அதிகாரிகள், ஏன் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த அதிகாரிகளுடைய பாவனை தான் கலைஞர் அவர்களை வந்து இவ்வளோ திசை திருப்பி இந்த மூன்றாண்டு காலத்தில் சாதித்த ஒரே சாதனை என்னன்னு கேட்டிங்கன்னா, எவெல்லாம் கருத்து பேசுகிறானோ, எவெல்லாம் விமர்சனம் செய்கிறானோ அவன் மீது பொய் வழக்கு போடுறதுல ரொம்ப தெளிவாக வேலை பார்க்குறாங்க. நீங்கள் யாருக்கு திருப்தி பார்த்தீங்கன்னா
அதுதான் சார் நான் கேட்குறேன். இப்போ எதிர்த்து கேள்வியே கேட்க கூடாதா, பேசவே கூடாதா? ஏன்னா இப்போ சவுக்க அரெஸ்ட் பண்ணாங்க, ஃபெலிக்ஸ் அரெஸ்ட் பண்ணாங்க, இப்போ saattai duraimurugan ஒரு பாட்டு பாடுனதுக்கே அரெஸ்ட்னா அப்போ அவங்களை எதிர்த்து கேள்வியே கேட்கக்கூடாதா, நம்ம பேசக்கூடாதா சார்?
பல பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் ஒரு நாலு பேரை சொல்லிட்டு அப்படியே விட்டுற முடியாது.
ம் ம்
நானூறு பேர் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க கருத்து சொன்னவொடனே, புரியுதுங்களா?
ம்
நீங்கள் இன்னும் சொல்லப்போனால் கிஷோர் கேசாமி, மாரிதாஸ், இன்னும் பல பேர் நம்ம உங்களால் சொல்ல முடியும். அதாவது அதாவது கருத்து வேறுபாடு, உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும்.
உண்மைதான் சார்.
ஆனால் ஒரு பொது தளத்தில் வந்து ஒரு கருத்தை சொல்லும் போது மிக தெளிவாக, ஏங்க கருத்துன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் பேசுகிற திமுகவில் பேசுகிற பேச்சாளருடைய பேச்செல்லாம் கேட்டிங்கன்னா கலைஞரில் ஆரம்பித்து சொல்லுவாங்க.
ம் ம்
இலங்கை இலங்கையுடைய ஒரு சின்ன உதாரணம் மட்டும் சொல்கிறேன். இலங்கையும் இந்தியாவும் ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் இந்திரா காந்தி அம்மையார் இங்கே இருக்கிறாங்க, பண்டாரியை வந்து அங்கே ஸ்ரீலங்காவில் பாரத பிரதமர் இருக்கார். இவங்க ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தை நடத்தும் போது அந்த பேச்சுவார்த்தை எங்கே நடத்துவதுன்னு ஒரு முடிவு வருது. அந்த காலகட்டத்தில் நடுக்கடலில் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. கலைஞர் ஒரு விமர்சனம் பண்ணுறார்.
ம்
என்ன விமர்சனம்னா, எவ்வளோ மோசமான ஒரு விமர்சனன்றதுக்கா பாருங்க. பண்டாராவோ வந்து மனைவி இழந்தவர், இந்திரா காந்தியோ வந்து கணவனை இழந்தவர், நடுக்கடலில் சந்தித்தால் என்ன பண்ணுவார்கள் என்று நீங்கள் சொல்லுங்கன்றார். அது எவ்வளோ மோசமான வக்கரத்துடைய உச்சம் இல்லையா கலைஞர் பேசினது. இது எவ்வளோ கோ ஒரு மனுஷனை வந்து இருக்கணும்.
ம்
இதோ இப்போ எத்தனை அறந்தாங்கி சட்டமன்றத்தில் வந்து அம்மையார் அவங்க பேர் வந்து சரியாக ஞாபகம் இல்லை எனக்கு. சில வார்த்தைகள் பேசும்போது பா நாடாவை அவுத்து பாருன்னு சொல்கிறாரு. அறந்தநாயகின்னு நினைக்கிறேன் அந்த அம்மா பேர், எனக்கு மனசு சரியா இல்லை. அதேமாதிரி இந்திரா காந்தி அம்மையாரை வந்து மதுரைக்கு வரும்போது அவங்கள வந்து கல்லால் தூக்கி அடிச்சுட்டு ரத்தம் வந்ததுக்கு அதுக்கு விமர்சனம் சொன்னார் கலைஞர். என்ன சொன்னார் தெரியுங்களா? அது மாதவிடாய் இருக்கும் அப்படின்னு சொன்னார்.
ஆமாம் சொன்னார்.
இப்படி பல கேவலமான விஷயங்களை பேசின இதே கலைஞர் அவர்கள்,
காமராஜரை கூட திருநகன்லாம் சொல்லி விமர்சனம் பண்ணியிருக்காரு.
அவர் எம்ஜிஆர் ஊமையன், ஆண்மை இல்லாதவன் இப்படின்னு அசிங்கப்படுத்தினாங்க.
ம் ம்
காமராஜருடைய கட்சி நடத்தக்கூடிய காங்கிரஸ் கட்சி யோகிதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இந்த தமிழ் இனத்தை வந்து வந்து ஒரு அழிவுக்கு பாதை கொண்டு போன காங்கிரஸ் இயக்கத்துடன் கூட்டணி வச்சு காங்கிரஸ் வந்து இவங்களோட கூட்டணி வச்சுருக்காங்க இல்லையா?
ஆமாம்.
இவங்க இவங்கெல்லாம் வந்து கேட்டிங்கன்னா அப்படியே வந்து தேசத்துக்காக நாங்கள் உழைக்கக்கூடியவங்கன்னு சொல்லுவானுங்க. ஆனால் ஒரு உணர்வோட உயிரோட்டத்தோட மக்களுடைய எண்ணங்கள் ரத்தத்தில் பிணைஞ்ச ஒரு ஒட்டுமொத்த தமிழர்களுடைய ரத்தத்தையும் உறிஞ்சி பண்ண ரெண்டு பேருமே காங்கிரஸும் திமுக உறிஞ்சி ரத்தத்தை உறிஞ்சிட்டானுங்க. ஒட்டுமொத்த பேரினத்தையே வந்து அழிச்சிட்டானுங்க. ஆனால் அவங்களோட கூட்டணி வந்து எப்படி இருக்கு இன்னைக்கு பார்த்தா காமராஜ் ஆட்சி நடத்துவோம்னு சொல்ல, எந்த காமராஜ் ஆட்சியில் கள்ளச்சாராயம் விற்றுருக்குன்னு எனக்கு தெரியல, எந்த காமராஜ் ஆட்சியில் கஞ்சா விற்றுருக்காங்கன்னு தெரியல. ஆனால் இவங்கெல்லாம் சொன்னு பார்த்தீங்கன்னா மிக தெளிவாக சொல்லுவாங்க. அப்படியே வந்து அதாவது என்ன தெரியுமா இன்றைக்கி நாட்டில் நடக்குதுன்னா, பூலாந்தேவியே வந்து வந்து தப்ப உண்மையாக இருக்கணும்னு சொன்னால் கூட அவங்க ஒரு ஒரு விதமாக சித்தரிக்கப்பட்டாலும் கூட, ஆனால் அவர் நல்லவர்களாக காட்டுறதுக்கான எல்லா வேலையும் பார்ப்பாங்க இந்த திராவிட இயக்கத்துக்காரர்கள். இன்று திராவிட இயக்கத்தினுடைய அழிவு எங்கே முடியுதோ மக்கள்கிட்ட ஒரு மாற்றம் ஏற்பட்டே இருக்குது.
எங்கே சார் அப்படி நாற்பதுக்கு நாற்பது எடுத்திருக்காங்க நாடாளுமன்ற தேர்தலில். இப்போ இடைத்தேர்தலில் விக்கிரவாண்டியில் கூட அவங்க தானே சார் ஜெயிச்சிருக்காங்க.
நாற்பது நாற்பது நடத்துனேன்னு சொல்லி பெருமை பீத்திக்கிறதுல பெரிய விஷயம் இல்லைங்க பிரதர்.
ம்.
முதல்ல செஞ்சுக்கிங்க, நாற்பது வந்து நீங்கள் இன்னும் எதிர்கட்சிகள் வந்து வலிமையாக இருந்ததான்னு நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் கொடுக்குற பணம் எதிர்கட்சிகள் வலிமை இல்லாதது, உங்கள் கூட்டணி பலம். நீங்கள் திமுகவும் அண்ணா திமுக தனியாக வைக்க வைங்க, ரெண்டு பேரும் நிற்க சொல்லுங்கள், இல்லாமல் நிற்க சொல்லுங்கள்.
கூட்டணி இல்லாமல்
பிஜேபியும் நாம் தமிழ் நிற்க வைப்போம், நாலு இயக்கமாக யார் வெற்றி பெறான்னு பார்ப்போம்.
ம்.
அந்த அந்த ஆண்மை இருக்குதான்னு மட்டும் கேளுங்க. எந்த அரசியல் தலைவன்ட்டையாது தனித்தனியாக நிற்க சொல்லுங்கள், ஒரே ஒரு வாட்டி நின்று பார்க்க சொல்லுங்கள், எவனுக்கு என்ன இருக்குன்னு சொல்லுவாங்கன்னு பார்த்துருவோம். அந்த அருகதை கிடையாதுங்க. ஒருத்தனை போரிடும் போது நீங்கள் மொத்தமாக வந்து வலிமை இழந்தவனை போயிட்டு நீங்கள் வலிமை சேர்த்துட்டு போய் போரிட்டீங்கன்னா அவன் தான் வெற்றி பெறுவான். நான் நொந்து நூலாகி நாளாக போய் படுத்துட்டு இருக்கேன், நாசமாக போயிட்டுருக்கேன், என் குடும்பத்தை போய் நான் நூந்து கீழே விழுந்து கிடக்கும் போது ஏறி நின்று அடிச்சுட்டு போகிறான் போய் வீரனா அவன் பேர் வந்து.
இல்லை சார், வாக்கு செலுத்துறது மக்கள் தானே, அவங்க முடிவு பண்ணணும்ல. இவன் கெட்டவன் தெரிஞ்சா ஏன் சார் அவங்க ஓட்டு போட போகிறாங்க?
நீங்கள் நம்மளை ஆரம்ப காலகட்டத்துக்கு இன்றைக்கி போடலைங்க விதை, கருவில் போட்டிருக்கான்.
ம்.
காசு கொடுத்தா மக்கள் வந்து அடிபணிஞ்சிருவான்ட்டு அந்த வறுமையை வந்து காமிச்சிருக்கான். மக்களுடைய வளர்ச்சியை அவனா காமிச்சானா? எந்த அரசியல் கட்சியாவது மக்களுடைய வளர்ச்சியை நாங்கள் தூக்கி நிறுத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பிச்சை போடுறேன்னு சொல்கிறான். இதோ ஆர்எஸ் பாரதி நாங்கள் போட்ட பிச்சைன்றான் நீதிபதிக்கு.
ஆமாம், பிஏ படித்தோன்னு நாங்கள் போட்ட இந்த நாயின்னு சொல்லி.
நீதி பிஜே பி பிஏ விட்டுருங்க, நீதிபதிக்கு நான் போட்ட பிச்சைன்னு சொல்கிறான்.
ம்.
இதை விட இந்த பிச்சை எடுக்கிற அளவுக்கு மக்களை கொண்டு போய் நிற்க வச்சிருக்கிறேன், இவ்வளோ கேவலமாக இல்லைடா நீங்கள்லாம். உங்களுக்கெல்லாம் மனசாட்சி வேணாமா? திராவிட இயக்கத்துடைய வரலாறு, திராவிட இயக்கத்துடைய வளர்ச்சி தானா
டாக்டர் படித்தது நாங்கள் போட்ட பிச்சைன்னு அதை சொல்லியிருக்காரு.
எல்லாமே?
ம்.
அவரே ஒரு பிச்சைக்காரன், அந்த பிச்சைக்காரன் அதான் கஷ்டமாகுது. இந்த பிச்சைக்காரன் இன்னொரு பிச்சைக்காரனை பற்றி சொல்கிறான் பார்த்தீங்களா? இந்த நாட்டு மக்கள் இந்த அளவுக்கு இன்னும் உணர்ச்சி வரலையோ, அந்த புரட்சி வந்தால் மட்டுமே இந்த திராவிட இயக்கத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்க முடியுமே தவிர இவர்கள் அத்தனையுமே இன்னைக்கு இவர் இல்லைங்க, கலைஞரே அதை போட்டு சொன்னார். சொல்லி சொல்லி ஒருத்தனுக்கு உதவி பண்ணும்போது நான் அதை செஞ்சேன்னு சொல்லி காட்டுறான் பார்த்தீங்களா? அவனுடைய எண்ணமும் சிந்தனையும் அதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் என்ன மாதிரியான இயக்கம் அது அப்படின்றது.
ம்.
தனக்கு வந்து நான் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் நான் கட்டுமரமாக உங்களுக்கு பயன்படுவேன், ஒரு வெங்காயம் பயன்பட மாட்டேன். கட்டுமரம் கடலில் போச்சுட்டு எப்படி வரும்? நீ எந்த விதத்திலுமே பிரயோஜனம் இல்லாத வார்த்தைகள் தான். ஒவ்வொரு எண்ணங்களையும் வார்த்தை ஜாலத்தில் ஏமாற்றி பொழைச்ச ஒரே ஒரு இந்த அமைப்பு வந்து திராவிட இயக்கங்கள் தான்.
இவங்க என்ன சார் சொல்றாங்க, மறைஞ்சிட்டாரு, அதாவது கருணாநிதி அவர்கள் முன்னாள் முதல்வர் மறைஞ்சிட்டாரு, அவர் எதுக்கு நீங்க விமர்சனம் பண்ணணும்னு சொல்லிட்டு திமுக சார்பா கேட்குறாங்க. இந்த தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி சார்பா, மறைஞ்சு போனவங்க பேர் எதுக்கு நீங்க நூற்றாண்டு முனைன்னு சொல்லி வைக்கிறீங்க, எதுக்கு நீங்க கோயம்பேட்டில் அவர் பேர் வைக்கிறீங்க, எதுக்கு நீங்க அவர் பேனா சொல்ல வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க தரப்புல சொல்றாங்க. இதை எப்படி சார் பாக்குறீங்க?
மறைந்த தலைவர்களை விமர்சனம் செய்வது வந்து ஒரு விதத்தில் வந்து தவறுகள் தான். இந்த பாட்டை இவர் saattai duraimurugan எழுதலையே, சீமானவர்கள் எழுதலையே, பாட்டை எவனோ ஒரு எழுதுனான்.
ம்
அந்த அம்மையார் இருக்க காலகட்டத்தில் எழுதியிருக்கான். ஏன் இன்னும் சொல்ல போனால் எனக்கு தெரிஞ்சு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி பாடினா அப்போ எம்ஜிஆர் அவர்கள் இருக்க காலத்தை கூட எழுதியிருப்பான் ஒரு கவிஞர்.
அவங்கள கைது பண்ணாம இவரை கைது பண்ண வேண்டிய காரணம் சார் அவசியம்? ஒருவேளை அவரோட வளர்ச்சியை தடுக்கிறாங்களோ, சாட்டையோட வளர்ச்சியை?
வளர்ச்சி அதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் பேசினா கோடிக்கணக்கான இன்னைக்கு சாட்டையுடைய அந்த பாட்டு பாடினது அங்கே ஏதோ வந்து சடங்கு மாதிரி முடிஞ்சு போன விஷயத்த உலக ஓட அதாவது இன்னைக்கு எல்லாருக்கிட்டையும் ரிங் டோன் வைக்கிற அளவுக்கு கொண்டு வந்துட்டானுங்க.
ம் ஓடாத பாட்டை ஓட வச்சுட்டாங்க. ஆமா, உண்மைதான்.
இன்னைக்கு உலகம் முழுக்க வந்துருச்சு இந்த பாட்டு.
ம்
திமுக கலைஞர் செத்தும் கெடுத்தான் சீதாகாதின்றத மாதிரி செத்தும் அந்த ஆள் இருக்கும் போது தான் அந்த மனுஷனை வந்து நீங்கள் எல்லாம் அசிங்கப்படுத்துனீங்க, கொச்சப்படுத்துறீங்க. ஆனால் இன்னைக்கு அவர் செத்ததுக்கு அப்புறம் திமுக வந்து கொச்சப்படுத்துது. எனக்கு அது எனக்கு தெரியல.
ம்
எனக்கு ஒரு கோபம், என்ன கோபம் வருதுன்னா, இந்த எனக்கு எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது.
ம்
ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து தன் அப்பா வந்து நம்ம இருக்கும்போதே முதலமைச்சர் பதவி தரல அப்படின்ற ஒரு வெறுப்புணர்ச்சியோ இல்லை தலைவர் பதவி தரலன்ற வெறுப்புணர்ச்சியில் ஏதாவது பண்ணுறாங்களான்னு தெரியல.
ம்
ஏன்னா அந்த கோபத்தை தன் அப்பா மீது காட்டுறாரான்ற கூட ஒரு எனக்கு ஒரு தோணம் தருது.
ம் ம்
செத்ததுக்கு அப்புறமாவது எப்படி எங்கள் அப்பா வச்சு செய்யணும்னு நினைக்கிறான் பாருங்க. எவ்வளோ மோசமான எண்ணம் இல்லை இதெல்லாம். குறிப்பாக சாதாரணமாக முடிய வேண்டிய விஷயங்க அது. அவர் எங்கேயோ பாடினார், அந்த விற்கிற வண்டியோட முடிஞ்சு போச்சு.
ஆமா,
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு இருபதாயிரம் பேர் முப்பதாயிரம் பேர் கே பார்த்துருப்பான், இல்லை கேட்டிருப்பான். ஏதோ ஒரு விதத்தில் பரவி இருக்கும். ஒரு ஊடகங்கள் வாயிலாக இன்னும் ஒரு ரெண்டு லட்சம் பேருக்கு கூட பாயிருந்து பஞ்சிருக்கும் யூடியூப் சேனலில். இன்றைக்கி உலகம் முழுக்க மிகப்பெரிய சாதனை படைத்த திராவிட இயக்கத்தினுடைய சகோதரர்களுக்கு இது உண்மையாகவே சாட்டையுடைய சக்ஸஸ் சக்ஸஸ் தான். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது, எதுலேயும் தடுக்க முடியாது.
தடுக்க முடியாது சொல்றீங்க. உங்களுடைய பல்வேறு கருத்துக்களை எங்களோட பகிர்ந்தமைக்கு நன்றி சார்.
நன்றி பிரதர்.